அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதில 12 ராசிகளுக்கும் ஏற்பட போற மாற்றம் தான் ஆனி மாத பலன்கள். இந்த ஆனி மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆனி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த வாட்டி ரொம்ப கம்மி தான், சுக்கிரனும் புதனும் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. சுக்கிர பகவானானவர் ஆனி மாதம் 21ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சரிக்கிறார், ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப அதனால ஏதோ ஒரு நல்ல யோகம் கிடைக்கும் எல்லா ராசிகளுக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் போதுல நல்ல வசதி, வாழ்க்கை, ஆடம்பரம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானானவர் தன் ஆட்சி வீடான மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். பகை வீடான கடகத்துக்கு பயிற்சி. அதனால பொருளாதார ரீதியாகவோ வாக்குவாதம் ரீதியாகவோ டாக்குமெண்ட் ரீதியாகவோ சில சில நல்ல விஷயங்களும் சில சில பாதிப்புகளும் நடக்கலாம். சோ அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் 12 ராசிக்கும் கொடுக்க போகுது, அதுவும் எந்த என்னைக்கு நடக்க போகுதுன்னா ஆனி மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம். சோ மாதம் ஆரம்பிக்கும் போதே புதன் பகவான் பயிற்சி ஆகிறார். அப்படிங்கும்போது எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள், எந்தெந்த மாதிரியான சாதகமான தன்மைகள் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி வணிக ரீதியா அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வணிக ரீதியா இருக்கிறவங்களுக்கு ஆளுமை திறன், தகவல் தொடர்பு சார்ந்த அமைப்புகள்ல முழு அங்கீகாரமும் கிடைக்கிறது. அதே மாதிரி எல்லா துறைகளிலும் முன்னேற்றத்தை கொடுக்கிறது. படிப்பு சார்ந்த அமைப்புகள்ல எல்லா விதமான நல்ல மாற்றங்களை தருது. இதெல்லாம் பப்ளிக்கா பொதுவா, அதாவது அரசாங்கத்தால் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் அப்படிங்கிற விஷயத்துல நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களும் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி என்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போதுல என்ன ஆகும்? உங்களுக்கு தகவல் தொடர்பு சார்ந்த அமைப்புகள்ல இருக்கிறவங்களாக இருந்தால், அதாவது BSNL, Vodafone, Jio இந்த மாதிரி மார்க்கெட்டிங் ரிலேட்டடா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல அந்த ஆபீஸ்லயே ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த நேரத்துல அதிகாரம் செய்யக்கூடிய சூழ்நிலை, அதாவது நீங்க 10 பேரை வேலை வாங்குற உள்ள தன்மையில இருக்கும். அதே மாதிரி மொபைல் ரிலேட்டடா இருக்கிறவங்க, மொபைல் ரிலேட்டட்னா என்ன, இப்ப மொபைல் ஷாப் ஷோரூம் மாதிரி வச்சிருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் புதிதாக ஒரு புதிய கடை மாதிரி உருவாக்குவோம், இன்னொரு ஷாப் இருக்கிற ஷோரூம் பத்தாதுன்னு இன்னொரு ஷோரூம் புதுசா ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி கிரியேட் ஆகும். மக்கள் சப்போர்ட்டும் கிடைக்கும். இது காரணம் என்ன, ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரிய பகவான் குரு புதனோட இணையிறது. அப்படி இணையும் போதுல என்ன, அது சார்ந்த அமைப்புகள்ல ஒரு தலைமை பண்பு, உங்களோட பெரிய ஆள் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி பேச்சாளர்கள், மேசராசினர் பேச்சாளர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அற்புதமான யோகம். பேச்சு போட்டியிலலாம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிப்பீங்க, மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி எழுத்தாளர்களுக்கும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். கவிதை திடீர்னு உங்களோட கவிதை வந்து ஹிட் ஆகும். திடீர்னு நீங்க எழுதின ஏதோ ஒரு விஷயம் ஹிட் ஆகும். இது அதாவது பெரிய லெவல்ல பேசும் பொருளாக மாற்றப்படும். இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா பழைய விஷயங்கள்லாம் இப்ப ரீசெண்டா ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படி ட்ரெண்ட் ஆகுறது எதனால? அவங்க மேசராசினரா இருக்கிறதுனால ட்ரெண்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை நடக்கும். அதாவது நீங்க எப்பயோ பண்ண விஷயத்துக்கு இந்த நேரத்துல புகழ் கிடைக்கும். எழுத்து பேச்சு சார்ந்த அமைப்புகள்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொடர்பா இருக்கிற மேசராசினராக இருந்தா இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்? ராசியாதிபதியே செவ்வாய், அவர் கேதுவோட இணைகிறார். ஏமாந்தத்தனமா நீங்க எங்கேயும் இது பண்ணிடக்கூடாது. இது எப்படின்னா ரெண்டு பேருக்கும் நடுவுல இதே தரகரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கமிஷன் கொடுக்க மாட்டாங்க. இல்லாட்டி நீங்க வந்து பிரச்சனைக்குட்பட்ட இடத்தை தான் பேசியே விடுவீங்க. அந்த மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் இருக்கும். சோ அந்த அமைப்புல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்க. அதே மாதிரி காவல்துறை சார்ந்த அமைப்பு, வீரதீர சூர தன்மையில இருக்கிறவங்க, அதாவது மிலிட்ரி, காவல்துறை, சிலம்ப, அந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க, சமையல் ரிலேட்டடா இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா, அதாவது பணத்தை வாங்கிக்கிட்டு வேலையை செய்யற மாதிரி. அதாவது எப்படின்னா பிசினஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு தான் அது. இப்போ சமையல்காரரா இருந்தா பணத்தை வாங்கிட்டு தான் வேலையை பார்க்கணும். ஸ்போர்ட்ஸ் மேனு ஒரு பிடி சாரா இருக்காங்கன்னா அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுங்க அப்புறமா, இல்லாட்டி நீங்க ஏமாந்துருவீங்க. போலீஸா இருக்கும் போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மாசம் மாசம் சம்பளம் வந்துடும். ஸோ எந்த ஒரு வேலையை பாக்குறதுக்கு முன்னாடியும் முன்கூட்டியே அமௌண்ட்டை வாங்கிட்டு பாருங்க. இந்த நேரத்துல யாரையும் நீங்க நம்ப வேண்டாம். யாரை நம்பினாலும் அவங்க உங்களை ஏமாத்துற மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. காரணம் என்ன, செவ்வாய்க்கு எதுவு நினைவு 5ஆம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் ஏமாற்றம் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல காதல் விஷயங்கள் இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அதே மாதிரி 20, 25 வயசு, 20ல இருந்து 25 வயசுல இருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல நிச்சயம் காதல் அனுபவங்கள் உண்டாகும். லவ்னா என்ன, இந்த பொண்ணை லவ் பண்ணலாம், அந்த பொண்ணை லவ் பண்ணலாம், அந்த மாதிரி அமைப்புகள். அதாவது ஒரு ஆல்ரெடி லவ் பண்றவங்களா இருந்தா பிரேக்கப் ஆகி புதுசா ஒண்ணு கிரியேட் ஆகும். இல்ல எந்த லவ்வுமே நான் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல அந்த காதல் ஆசைகள் எண்ணங்கள் வளரும். செவ்வாய் ராசிக்கு 5ஆம் இடத்துல கேதுவோட இணையறனால அந்த அனுபவம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்படுவீங்க இந்த நேரத்துல மேசராசிக்காரர்கள். அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களோட கோபம் எல்லாம் கொஞ்சம் குறையும். அதாவது உங்களோட அவசரத்தால தான் எல்லா தப்புமே நடக்குது. நீங்க கோவப்படுறனாலையும் அவசரப்படுறனாலையும் தான் உங்களுக்கு பாதிப்புகளே நடக்குது அப்படிங்கிறத இந்த நேரத்துல புரிஞ்சுக்கீங்க. இதுக்கு காரணம் சூரிய பகவான் புதனோட இணையிறது. சூரியன் புதனோட இணையும் புத்தி தெளிவா வேலை செய்யும். புதன் ஆட்சி பலத்துல இருக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல. சோ இந்த மாதிரி அமைப்புகளால உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி புதன் 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்று குருவோட இணையறனால டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்புகள்ல உங்களுக்கு ஒரு அற்புதமான லாபகரமான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி இளைய சகோதரிகள், ஆண்களாக, அதாவது இளைய சகோதரிகள் அடுத்து கீழே பெண்களாக இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க மூலியமா ஒரு ஆதாய பலன் கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புன்னு வரும்போதுல இப்ப அவங்களாலே உங்களுக்கு திருமணம், இளைய சகோதரி வந்து மூவ் பண்றதுனால உங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னே நீங்க சொல்லலாம். அந்த மாதிரி கூட உங்களுக்கு வந்து இந்த நேரத்துல திருமணம் நடக்கும், திருமணம் சார்ந்த அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி தாய்மாமன் வழி உறவுகள்லாம் அற்புதமான செயல்பாடுகளா இருக்கும். மாமா மச்சான் அப்படின்னு சொல்ற உறவுகள் எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்துல நடக்கும். அதே மாதிரி 2ஆம் இடத்துல சுக்கிரன் 21ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பலம் பெறனால மாசத்துல கடைசி 10 நாள் உங்களுக்கு வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. மாசத்துக்கு கடைசி 10 நாள் தான் சொல்றேன், ஆரம்பத்துல சொல்ல. இது ஏன் சொல்றேன்னா சூரிய பகவான் குருவை அஸ்தமிக்கிறார் 3ஆம் இடத்தில். திடீர் அலைச்சல்களாலோ இல்ல தேவையற்ற வீண் செலவுகளோ நீங்களே உங்களை முற்படுத்திக்குவீங்க. அதாவது நம்ம செலவு பண்ணுவோம், நான் செலவு பண்றேன், நீ செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு நீங்களே வாலண்டியரா இந்த நேரத்துல செலவு பண்ணுவீங்க. ஆனா சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் போதுல, அதாவது ஆடம்பர செலவு அதுக்கு பேரு. ராசியில சுக்கிரன் இருக்கும் போதுல குரு அஸ்தமனம் படுத்தும் போதுல நீங்க உங்களோட பேர் வெளியில வரணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் ஆடம்பர செலவு பண்ணுவீங்க. அந்த ஆடம்பர செலவு ஆட்சி பலம் சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு 2ஆம் இடத்துக்கு வரும்போதுல குறையும். அப்ப மாச கடைசியில தான் உங்க கையில பண இருப்பு தங்குமே ஒழிய ஆரம்பத்துல கொஞ்சம் நீங்க ஆடம்பரமா செலவு பண்ணுவீங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தைகள் சார்ந்த அமைப்புல தேவையில்லாத வீண் வாதங்கள் செய்யக்கூடாது. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அவங்க அதை செய்யட்டும், தப்பே இல்லையே. உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுப்பாங்க, வேற எதுவும் இல்லை. அதாவது உங்க பையன் புத்திசாலி, உங்க பையன் கெட்டிக்காரனா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க செய்யற செயல்பாடுகள் மூலியமா தானே தெரிஞ்சுக்க முடியும். உங்க பையனோ பொண்ணோ அவங்களுக்கு புத்திசாலியா நல்லவங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அவங்க என்ன செய்யறாங்கிறத நம்ம வேடிக்கை பார்க்கணும். உங்க நட்சத்திராதிபதி கேது, உங்க ராசியாதிபதி செவ்வாய், ரெண்டு பேரும் இணைஞ்ச 5ஆம் இடத்துல இருக்காங்க. சோ அவங்களோட செயல்பாடு என்னங்கிறத பார்க்கணும், பொறுமையா இருக்கணும். அதாவது உங்களோட அவசரத்தால, இப்ப கூட சொன்னேன், இந்த நேரத்துல அவசரப்பட மாட்டீங்க, உங்க அவசரத்தால ஏதோ ஒரு பாதிப்பு வரும், அதை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவசரப்படக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. அது என்னன்னா இப்பவே கொஞ்சம் இப்ப வீடியோ பாக்குறவங்களா இருந்தா கொஞ்சம் புரிஞ்சுக்கங்களேன், அவசரப்படாம என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம், எதுவுமே தலைக்கு மேல போற பிரச்சனையா இருக்காது அப்படிங்கிறத வேடிக்கை பாருங்க. அதே மாதிரி 20 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் காதல் அனுபவம் உண்டு. 15 வயசை கடந்தவங்களா கூட காதல் அனுபவம் வரும். தேவையற்ற வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படும், ஆழ்மன எண்ணங்கள் குழப்பம், அப்படியே இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ பதஷ்டம், இதெல்லாம் விட்டுருங்க, ஃப்ரீயா விடுங்க. பதஷ்டப்படுறத நிறுத்திக்கங்க, அவசரப்படுறத நிறுத்திக்கங்க. நீங்க அவசரப்பட்டு பல பேரோட சிந்தனைகளை கெடுத்துறாதீங்க. அதே மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ் சார்ந்த அமைப்புகள்ல எதுவும் போட்டிருக்கிறவங்களா இருந்தா, 60 வயதை கடந்தவர்கள் லைஃப் இன்சூரன்ஸ் சார்ந்த அமைப்புகள் போட்டிருக்கிறவங்களா இருந்தா அந்த பணத்தை உங்க கைக்கு வர்ற மாதிரி ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ரெனியூவல் பண்ணாம நீங்க என் கைக்குள்ள கொடுங்க, எனக்கு டெபாசிட்ல போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துங்க. யாரை நம்பி அந்த பணத்தை கொடுத்துட வேண்டாம். அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா அப்புறம் திரும்பி வராது, ஏமாந்துருவீங்க. சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. 60 வயதை கடந்தவர்கள் அந்த பணத்தை கையாள்வதில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி தந்தையாருடைய உடல்நிலை தேறி வரும், நல்ல முறையில இருக்கும். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலையெல்லாம் பாதிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகி வரும். ஆனா என்ன, உங்களுக்கு தாய் தந்தையை விட்டு பிரியிற தன்மையும் வரும். அவங்களுக்கு குணமடையும், அவங்கள விட்டு பிரிஞ்சும் வருவீங்க. அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் இழப்பீடுகள் இருக்கும், அதெல்லாம் என்னங்கிறத பாத்துக்கோங்க, சரியா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க ராசி, உங்க நட்சத்திராதிபதி 21ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஆட்சி பலம் அடைகிறார். அப்படிங்கும் போது என்ன, அது வரையும் உங்களுக்கு தேவையற்ற மீன் மனக்குழப்பங்கள் இருக்கும். இப்படி பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம், இதை இந்த மாதிரி செஞ்சு கொண்டு வரோம், அதை அந்த மாதிரி செஞ்சு கொண்டு வருவோம். ரொம்ப எல்லாம் யோசிக்க கூடாது, ரொம்ப சிம்பிளா இருக்கணும். உங்க ராசியாதிபதி கேதுவோட இணைகிறார் அப்படிங்கும் போது இந்த நேரத்துல வீண் குழப்பங்களும் தேவையில்லாத மனஸ்தாபங்களும் வரும். நம்ம நம்மளை குழப்பிக்கிட்டு மற்றவங்களையும் குழப்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு நார்மல் விஷயத்துக்கு வாங்க. அப்படி வர தவறுனீங்கன்னா என்ன ஆகும், உங்களை மென்டல்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி மென்டல் ஹாஸ்பிட்டல்லே கொண்டு போய் சேர்த்து விட்டுருவாங்க. ஸோ 21ஆம் தேதி வரை எதையுமே கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. வீண் செலவுகளா இருக்கட்டும், ஆடம்பர தேவைக்காண்டி அதிகமா இந்த நேரத்துல நீங்க செலவு பண்ணுவீங்க. தன்னை புரியாம கண்ணு புரியாம செலவு பண்ணுவீங்க. திருமணம் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. சோ அப்ப திருமணம் ஆடம்பரமா திருமணம் பண்ணலாமா இந்த நேரத்துல அப்படின்னு கேட்டா பண்ணலாம். ஆடம்பரமா திருமணம் இந்த நேரத்துல உங்களால பண்ண முடியும். குழந்தைகள் சார்ந்த அமைப்பு நல்ல முறையில இருக்கும், அதுல ஒரு குறையும் இருக்காது. தொழில் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். ஆடம்பரமா பிசினஸ் டெவலப் பண்றேன், எல்லாமே ரொம்ப ஆடம்பரமா பண்ணுவீங்க, ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போவீங்க. அதனால ஒரு ஏமாற்றம் கிடைக்கும், குழப்பங்கள் வந்துடும், ஏமாற்றம் கிடைக்கும். அதை மட்டும் பாத்துக்கோங்க. குடும்பம் சார்ந்த அமைப்புல தேவையில்லாம வாக்குவாதம் பண்ண வேண்டாம், யாரையும் நம்பி வாக்கு கொடுத்துட வேண்டாம். 21ஆம் தேதி வரையும் கொஞ்சம் வாக்கு கொடுக்குற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? மற்றபடி வேற எதுவும் பாதிப்பான்னு கேட்டா இல்ல, எல்லாமே நல்லா இருக்கு. நீங்க எங்க கவனமா இருக்கணும்னா பல் சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப கவனமாவும் எச்சரிக்கையாவும் இருக்கணும். அதே மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட அமைப்புல கொஞ்சம் பாதிப்புகள் வரும், அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு இந்த நேரத்துல என்னன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ். ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் உங்களை குழப்புவார். ஆழ்மன எண்ணங்களை குறிப்பதுதான் 5ஆம் இடமே. அந்த ஆழ்மன எண்ணங்கிறது சிம்ம ராசி. அந்த சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், உங்க நட்சத்திர அதிபதியும் சூரியன். அப்போ உங்களுக்கு இந்த நேரத்துல அதீத குழப்பங்கள், மன வருத்தங்கள். மாலையை போட்டுக்கிட்டு சாமியாரா போறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. என்னையா இப்படி சொல்ற, அப்ப நான் என் குடும்பத்தை எப்படியா பாக்குறது? நான் என்ன சொல்றேன்னா ஒரேடியா போங்கன்னு சொல்றேன். தற்காலிகமா ஆன்மீக பணியில கொஞ்சம், ஒரேடியா போங்கன்னு சொல்லல, தற்காலிகமா ஆன்மீக பணியில கொஞ்சம் தொட்டு தொட்டு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஃப்ரீயா கொண்டு போங்க. அதாவது இத்தனை நாள் நீங்க ரொம்ப மாடர்னா ஜெனியூனா இருந்திருப்பீங்க, இப்ப கொஞ்ச நாளைக்கு அதை மாத்திக்கங்க. தேவையில்லாத வீண் சங்கடங்களை இது பண்ணிக்காதீங்க, எதுக்கும் ஆசைப்படாதீங்க. எக்ஸ்பெக்ட் பண்றதை நிறுத்தினாவே மனக்குழப்பங்கள் வராது. மனக்குழப்பங்கள் வரலனாவே நீங்க தெளிவா இருப்பீங்க. ஸோ சடன் இம்பாக்ட் உங்களுக்கு சட்டன், அதாவது மற்ற ராசிகள் மற்ற நட்சத்திரக்காரர்கள்லாம் அவசரப்படக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. நீங்க டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு அவசரப்பட்டு எல்லாத்தையும் சொதப்பிடுவீங்க. உங்களோட அவசரம் இந்த நேரத்துல ரொம்ப பாதிக்கும் உங்களை, சரிங்களா? அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலை தேறி வரும். அதே மாதிரி தாயை தந்தை சொல்வதை நீங்க கேட்டு நடக்கிற தன்மை வரும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு.
அவங்க சொல்லுவாங்க, நீங்க அதை தட்டி மறுக்க முடியாது, செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு நினைச்சு செய்வீங்க. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு பெரிய இடத்து பெண்ணே இல்ல அரசாங்கத்துல வேலை பார்க்குற பெண்ணே சமயத்துல கிடைக்கும். உங்க அப்பா சொல்றதுனால மேரேஜுக்கு இந்த நேரத்துல நீங்க ஸ்டெப் எடுப்பீங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் நல்லதுதான். அது அப்பா சொல்ற பொண்ணுக்கு மேரேஜ் பண்றதுலாம் ஒண்ணும் தப்பு இல்லை. அப்பா அம்மா சொல்றதை கேட்கலாமே இந்த விஷயத்துல. மேரேஜ் சார்ந்த அமைப்புகள்ல இந்த நேரத்துல முழுக்க முழுக்க அப்பா அம்மா சொல்றதை கேட்பீங்க. நண்பர்கள் சார்ந்த அமைப்புல அப்பா அம்மா சொல்றதை கேட்டு நடந்துக்குவீங்க. கல்யாணமானவர்களாக இருந்தாலும் கணவர் தந்தை தாயார் சொல்லை கேட்டு மனைவியை இந்த நேரத்துல டைவர்ஸ் பண்றது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். ஏன்னா ராசிக்கு எல்லாம் ராகு இருக்குல்ல. சோ இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. தொழில்துறையா இருக்கட்டும், தொழில்துறை தான் ரொம்ப நல்லா இருக்கும். 21ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி பலத்துல வராருல, 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி ஆட்சி பலத்துல வரும்போது, சாரி 3ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி ஆட்சி பலத்துக்கு வரும்போதுல 2ஆம் அதிபதி யாரு? 10க்கு 5ஆம் இடம்ல, 10க்கு 5ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெறும்போது எண்ணங்களில் தொழிலை பற்றிய சிந்தனை பண்ணி மாபெரும் சாதனை படைப்பவர்கள் இந்த நேரத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? அப்படிங்கும் போதுல ஒரு பாதிப்பும் இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.